Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ ஒரு குக்கிங் ரெசிபி வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்கீரை பொரியல் வீடியோ தான் இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்ட்டு நான் இப்போ காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3 டீஸ்பூன் எண்ணெயை விட்டாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடுங்க. உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாமே 1 டீஸ்பூன் போடுங்க போதும். அதை போட்டு முடிச்சுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு 4-5 பல் பூண்டு, 2 கார மிளகாய், தேவையான அளவு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா வெங்காயமும் மிளகாயும் நல்லா வதங்கட்டும். அப்படியே அந்த தேங்காயையும் போட்டுடுவோம். நல்லா பொரியட்டும், நல்லா ப்ரௌனாக ஆகிடும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை போடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வெஜிடபிள் போட போகிறேன். அது என்ன அப்படின்னா கத்திரிக்காயை ஆட் பண்ண போகிறேன். கத்திரிக்காயும் முருங்கைக்கீரையும் போட்டு இந்த பொரியல் செய்கிறேன். இது கூட நீங்கள் வந்து முருங்கைக்காய் கூட போட்டு செய்யலாம், இல்லைன்னா உருளைக்கிழங்கு கூட போட்டு செஞ்சாலும் நல்லா ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் போட்டு நல்லா பரட்டியாச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம முருங்கைக்கீரையை போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பரட்டி பரட்டி விடுங்க. இந்த சீசனில் நமக்கு முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்தி நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு கொடுக்கலாம். பகலில் கொடுத்துடுங்க, ஜெரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இரவு நேரத்தில் சாப்பிட வேணாம், மாலை நேரத்தில் கூட சாப்பிட வேண்டாம். உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ மீதி முருங்கைக்கீரையை அதில் ஆட் பண்ணிடுறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா பிரண்டு வேகட்டும். மூடி போட்டு வைக்காதீங்க. எப்போவுமே கீரையை மூடி போட்டு சமைக்கக்கூடாது. தண்ணி வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தண்ணி வேண்டாம், எண்ணெய் ஊற்றி செய்யலாம் அப்படின்னாலுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் வந்து ரொம்ப சேர்க்க மாட்டேன், தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்திப்பேன். நல்லா தண்ணி தெளித்து வேக வச்சு செஞ்சுருவேன். முருங்கைக்கீரையே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஆக ஆக தண்ணி விட்டுக்கும் இல்லைங்களா, அதனால் அப்படியே கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாங்க. வேகட்டும். மூடி மட்டும் போட்டு வைக்கக்கூடாதுங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் அயன் சத்து நிறைய இருக்கிறதுனால ஹேர் க்ரோத்துக்கு, கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. எலும்பு வளர்ச்சி எல்லாத்துக்குமே, மூட்டு வலி இருக்காது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே வராதுங்க. ரொம்ப நல்லது. உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னாக்கா வாரத்தில் ஒரு 2-3 நாளாவது சாப்பிடுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம்னாக்கா எங்கேயாவது வாரத்தில் ஒரு நாளாவது வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த முருங்கைக்கீரை பொரியலை நம்ம வந்து காரக்குழம்பு, ரசம், சாம்பார் இப்படி எது இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் காரமாக போட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கீரையே வேணான்னு சொல்கிற குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னாக்கா இன்னும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது குக் ஆகிறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாதுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிடும். 5 to 10 மினிட்ஸ்லேயே நமக்கு இந்த கீரை வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. நிச்சயமாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க அவங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காயும் வெந்துடுச்சு பாருங்கள், வெந்துடுச்சு. முருங்கைக்காய் கீரையும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்கீரை பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
கத்திரிக்காய் முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. சாம்பார் ரெடி. இன்றைக்கி லஞ்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். சாதமாக வடித்து வச்சாச்சு. நல்லா சுட சுட முருங்கைக்கீரை பொரியலும் ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். சாம்பாரை கொதித்து முடித்தோன்னே நம்ம லஞ்சை எடுத்துக்க வேண்டியதான். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா என்னோடய வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.